ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் மந்திரங்களை 108 முறை ஜபிப்பதற்கான காரணம் தெரியுமா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வேணும்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மந்திரங்களை சொல்லும் போது பார்த்திங்கன்னா 108, 1008, 10,008 அப்படின்ற எண்ணிக்கையில் தான் சொல்லுவாங்க. தெய்வங்களை வழிபட பல வழிமுறைகள் இருந்தாலும் மந்திரம் சொல்லி வழிபடுவது தான் அதி விசேஷமான வழிபாட்டு முறையாக சொல்கிறாங்க. அதிலும் காயத்ரி மந்திரம், மகா மிருத்யுஞ்ச மந்திரம் போன்ற அதிக சக்தி வாய்ந்த மந்திரங்களை கண்டிப்பாகவே 108 முறை தான் பிராயணம் பண்ண வேண்டும். இந்த 108 என்ற எண்ணிக்கையில் ஏன் முக்கியத்துவம் என்பதற்கு பல காரணங்கள் இருக்குது. நம்ம அதில் என்னென்ன காரணம் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்தை சாதாரணமாக வழிபடுவதை விட அந்த தெய்வத்துக்குரிய மந்திரத்தை சொல்லி வழிபட்டால் கூடுதல் பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுவும் மந்திரங்களை சொல்லும்போது 108, 1008, 10,008 என்ற எண்ணிக்கையில் தான் சொல்ல வேண்டும் என்பார்கள். குறைந்தபட்சமாக 9 முறை, 27 முறை ஒரு மந்திரத்தை சொல்ல வேண்டும் என சொல்வார்கள். அது என்ன 108, 1008 எண்ணிக்கை, வேறு எண்ணிக்கையில் ஏன் சொல்லக்கூடாது அப்படின்ற சந்தேகம் பலருக்கும் இருக்கும். வேத கணித முறைப்படி சூரியன் மற்றும் பூமிக்கு இடையான தூரமும், பூமி மற்றும் சந்திரனுக்கு இடையான தூரமும், சூரியன் மற்றும் சந்திரனுக்கு இடையான தூரமும் 108 மடங்கு விட்டத்தில் அமைந்துள்ளது. 108 என்ற எண்ணை 1 0 8 பிரித்து பார்த்தால் 1 என்ற எண் இறைவன் ஒருவரே என்பதையும், 0 என்பது ஒன்றுமில்லாது என்பதையும், 8 என்பது எங்கும் நிறைந்தவன் முடிவில்லாதவன் என்பதையும் குறிக்கிறது. இவை ஒன்றாக இணையும் போது யதார்த்த வாழ்க்கையின் சூட்சுமத்தை குறிக்கிறது. ஏகன் அநேகன் என்ற தத்துவத்தை குறிப்பாக 108 என்ற எண் மந்திர ஜபத்திற்கு உரிய எண்ணாக சொல்லப்படுகிறது. 108 அப்படின்னு நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் பூரண எண் அப்படின்னு ஒன்று இருக்குது. பூரணமான எண் அப்படின்னா 9, 108. அதாவது 108 நீங்கள் சுருக்குனீங்கன்னா 9 அப்படின்ற ஒரு நம்பர் வரும். 9 அப்படின்றது எதை குறிக்கிறது அப்படின்னா 9 நவகிரகங்களை குறிக்கிறது. சந்திரன், சூரியன் இந்த மாதிரி 9 நவகிரகங்களையும் குறிக்கிறது. அதே மாதிரி 108 நம்ம விரிவாக பார்த்தோம்னா 60 வருடம், 9 கோள்கள், 27 நட்சத்திரங்கள், 12 மாதங்கள், இதையும் கூட்டினாலும் 108 அப்படின்னு தான் வரும். இதை நம்ம சுருக்குனாலும் 9 அப்படின்றது தான் வரும்.
இல்லாமல் உலகத்தில் எதுவுமே இல்லை அப்படின்னு குறிக்கிறது தான் இந்த 108 9. பொதுவாகவே ஸ்லோகம் சொல்லும்போது நம்ம மந்திரங்கள் 108 முறை சொல்லலாம். முடியாதவங்க 27, அதை நீங்கள் கூட்டினாலும் 9 என்ற நம்பர் தான். அதையும் சொல்ல முடியாதவங்க 9 முறையாவது சொல்ல சொல்லுவாங்க. 9ன்றது இதை குறிக்கிறது தான். இதுக்காக தான் மந்திரங்களை ஜபிக்கும் போது இந்த எண்ணிக்கையில் நம்ம ஜபிக்கிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.